நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை நல்ல நேரம் ஜோதிட நிலையத்திலிருந்து ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றது என்னுடைய 650க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கணும், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், திருமண தேதி குறித்தல், விவாக சக்கர அமைப்பின்படி எப்படி திருமண தேதி குறிக்கணும், இது போன்று நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம், திருமண பொருத்தம், ஜாதக நோட்டு எழுதுவதற்கு இது போன்ற அனைத்து விஷயங்களுக்கும் நேரில் என்னுடைய மயிலாடுதுறை அலுவலகம் இருக்குங்க. நேரிலும் வரலாம், ஆன்லைன் மூலமாகவும் நேரில் வர இயலாதவர்கள் ஆன்லைன் மூலமாகவும் ஜாதகம், திருமண பொருத்தம், ஜாதக நோட்டு அதாவது கொரியர் மூலமாக அனுப்பி வைக்கப்படுங்க. இன்னைக்கு நம்ம என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, ஒருவருடைய ஜாதகத்துல கடுமையான புத்திர தோஷம் ஏற்படுவதற்கான அமைப்பு என்ன, அதை நிவர்த்தி செய்வதற்கான எளிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல தெளிவான விளக்கமாக பார்க்கலாம். பொதுவாகவே புத்திர தோஷம் ஏற்படுவதற்கு மிக முக்கியமான அமைப்பு ஐந்தாம் இடம், ஐந்தாம் அதிபதி, குழந்தைக்கு அரகன் குரு. இதுல வந்து பாதிப்பு இருந்தாலே கண்டிப்பா குழந்தை பாக்கிய விஷயத்துல கடுமையான பாதிப்புகள் இருக்கும். தசாபுத்திகள் சம்பவத்தை நிகழ்த்தும். தசாபுத்திகள் சாதகமாக இருக்கும்போது நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைத்தே தீரும். ஐந்தாம் இடமும் பாதிக்கப்பட்டு ஐந்தாம் அதிபதியும் பாதிக்கப்பட்டு குழந்தைக்காரன் குருவும் பாதிக்கப்படும் போதுதான் சுத்தமாக குழந்தை பாக்கியம் இல்லாத நிலையும் தத்துப்பிள்ளை யோகத்தை அது ஏற்படுத்துது. இதுல ஓரளவுக்கு ஐந்தாம் பாவகம் சுபத்துவம் அடைந்தோ அல்லது குரு ஸ்தான பலத்தோட பாவத்துவம் அடைந்திருந்தாலும், ஸ்தான பலத்தோட ஓரளவுக்கு ஆட்சி உச்சம் இருக்கின்றார், ஆயினும் அவர் பாவத்துவம் அடைந்தாலும் அவர் மருத்துவ ரீதியான விஷயங்கள்ல மருத்துவ ட்ரீட்மெண்ட் வாயிலாக குழந்தை பெற்றுக் கொள்ளக்கூடிய தன்மையானது ஏற்படும் என்று சொல்லலாம். அப்ப இந்த குழந்தை பாக்கியத்தை விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருடைய ஜாதகத்தை நம்ம இணைத்து தான் பார்க்கணும். ஒருவருடைய ஜாதகத்துல கடுமையான புத்திர தோஷம் இருந்து இன்னொரு ஜாதகத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருந்தாலும் குழந்தை பாக்கியம் கிடைக்காது. இருவருடைய ஜாதகத்திலும் அது போன்ற அமைப்பு இருக்கணும். அல்லது ஒருவருடைய ஜாதகம் 100% பலமாக இருந்து இன்னொருடைய ஜாதகம் ஒரு 50% பலமாக இருக்க வேண்டும். இன்னொருடைய ஜாதகம் 0 அப்படின்னா ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப இது எதனால சார் ஏற்படுது அப்படின்னா, ஐந்தாம் பாவகம், ஐந்தாம் அதிபதி, குழந்தைக்காரன் குரு முற்றிலும் பாதிக்கப்படக்கூடிய தன்மை இது போன்று. அப்ப இது எந்த காலகட்டத்துல இந்த குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான தசாபதிகள் உண்டா? உண்டு. குரு பார்த்த ராகு, குரு பார்த்த கேது குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். குருவோட தசாபதிகள் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். ஐந்தாம் இடத்தில் நின்ற கிரகம் ஐந்தாம் இடத்துடைய தசாபதிகள் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். இது போன்ற விஷயங்கள் ஐந்தாம் இடத்தை பார்த்த கிரகங்கள் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். இது போன்று அமைப்பு உண்டு. குரு பார்த்த சந்திரன் குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாரு. குரு பார்த்த சனி குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாரு. இப்படி ரிஃப்ளெக்ஷன் பிளானட் சனி சந்திரன் தான். அப்ப இவங்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கொடுப்பதற்கான அமைப்பு ஏற்படும். அப்ப இந்த அமைப்பு வந்து ஏற்படணும் அப்படின்னா என்ன சார் எளிய பரிகாரங்கள் எடுத்துக்கலாம்? குருன்னு சொன்னாலே மஞ்சள் நிறத்திற்கு அதிபதி.
பொன்னவன் சொன்னா அவர் குரு பகவான் நம்ம சொல்லுவோம். அப்ப மஞ்சள் நிற இனிப்பை தானம் செய்ய வேண்டும், லட்டு. அத வியாழக்கிழமையில குரு ஹோரையில் தானம் செய்வது சிறந்தது. குரு ஹோரையில வியாழக்கிழமையில குருன்னு சொல்லும் போது யானை இருக்குல்ல, அது குருனுடைய அம்சம். யானைக்கு உணவு தருதல் வியாழக்கிழமையில குரு ஹோரையில தருதல். குரு பகவான் ஸ்தலங்கள்னு சொல்லக்கூடிய இடங்களுக்கு உங்களுடைய அதாவது ஜென்ம நட்சத்திர நாள்ல அது வியாழக்கிழமையா வந்ததுன்னா நல்லது. அது போன்ற நாட்கள்ல சென்று வருவது. அதற்கடுத்தது பார்க்கும்போது தமிழ்நாட்டுல மிக முக்கியமான குழந்தை பாக்கியத்தை அருளக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் அப்படின்னு சொல்லும் போது கற்பரட்சாம்பிகை, திருக்கருக்காவூர், கும்பகோணத்திற்கு அருகில் உள்ள திருக்கருக்காவூர் கற்பரட்சாம்பிகை கோயில் சென்று அம்மனினுடைய அருளை பெறும்போது நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைப்பதை நம்ம கண்கூடா பார்க்க முடிகின்றது. அதே போல குருவாயூர் கிருஷ்ணன் ரொம்ப முக்கியமான குழந்தை கிருஷ்ணன், கிருஷ்ணனே குழந்தையாக வந்து பிறக்கக்கூடிய ஒரு தன்மையானது உண்டு என்று சொல்லலாம். அப்ப குருவாயூர் கிருஷ்ணனுக்கு ஒரு வேண்டுதல் வைத்து அது ரெண்டு பேருமே கணவன் மனைவி இருவருமே குருவாயூர் கிருஷ்ணன் சென்று மனமுருகி வேண்டி இது மாதிரி ஒரு வேண்டுதல் போல நீங்க வச்சுட்டு வரலாம். இது மாதிரி எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்தால் உன்னுடைய நாமங்களை உன்னுடைய பெயர்களை என்னுடைய குழந்தைக்கு வைக்கிறேன், குழந்தைக்கு நான் துலாபாரம் செலுத்துறேன், அன்னப்பிரசன்னம் என்று சொல்லக்கூடிய முதல் குழந்தைக்கு சோறூட்டும் நிகழ்வை நான் உன்னுடைய சன்னதியிலே நடத்துறேன் அப்படி சொல்லி ஒரு வேண்டுதலை குழந்தை கிருஷ்ணனுக்கு வைத்துட்டு வரலாங்க. குழந்தை பாக்கியம் அருளக்கூடிய கோயில்களுக்கு சென்று வரலாம். தசாபதிகளை ஆய்வு பண்ணுங்க. தசாபதிகள் சாதகமாக இருந்தால் நிச்சயமாக குழந்தை பாக்கியமானது கிடைத்தே தீரும் என்று சொல்லலாம். முதல்ல குழந்தை பாக்கியம் இயற்கையான அமைப்புல கிடைக்குமா அல்லது இது வந்து மருத்துவ ரீதியான விஷயங்கள் கிடைக்குமாங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிங்க. ஏன்னா இயற்கையான அமைப்புல கிடைக்கும் என்றே நிறைய பேர் காலதாமதங்கள் செய்யறாங்க. அப்ப அது போன்ற அமைப்பு இருந்தாதான் அது கிடைக்கும். நிறைய பேருடைய ஜாதகம் இயற்கையான அமைப்புல கிடைக்காதுங்க, வாய்ப்பு இல்லைங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் மருத்துவ ட்ரீட்மெண்ட் வாயிலாக குழந்தை கிடைத்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இது வரைக்கும் தெரியவே இல்லைங்க சார், இயற்கையாவே கிடைக்கும் கிடைக்கும் சொல்லிட்டு இருந்தாங்க. கிடையாதுமா, மருத்துவ ட்ரீட்மெண்ட் மூலமா தான் இது போக முடியும். மருத்துவ ட்ரீட்மெண்ட் போய் அதற்கு பிறகு குழந்தை பாக்கியம் கிடைத்து அதற்கு பிறகு எனக்கு போன் செய்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்ப இது போன்ற அமைப்பு எதனால ஏற்படுது? மிக மிக அதிக அளவுல பாதிப்பு இருக்கும்போது இயற்கையான அமைப்புல குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. மருத்துவ ரீதியான விஷயங்கள்ல போகும்போது அது கிடைக்கும் என்று சொல்லலாங்க. அதே போல இந்த திருமண பொருத்தம் பார்க்கும்போது நிச்சயமாக நீங்க இந்த குழந்தை பாக்கிய அமைப்பு வந்து நீங்க முழுமையா சீர்தூக்கி பார்க்கணும். அது மேலோட்டமா பார்த்துட்டு போயிடுறாங்க. அப்ப அந்த திருமண பொருத்தம் பார்க்கும் போதும் இருவருக்குமே 5ஆம் இட பலமாக இருக்கின்றதா, குழந்தைக்காரன் குரு நன்றாக இருக்கின்றாரா, இது போன்ற விஷயத்தை சீர்தூக்கி பார்த்து இணைப்பது என்பது சிறந்தது. இது போன்ற நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுப்போம். என்னிடம் நேரில் மற்றும் ஆன்லைன் மூலமாக ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா தொடர்பு கொள்ளாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.